இந்த கிடங்கு வித்துடல் தாட்ட இடம். அந்த சீருடைகள் அவருடைய தலைமுடிகள் எல்லாம் வந்து துணுக்காய் மகந்தகளுக்கு
இன்னும் இந்த உடைகள் தான் கிடக்கு.
வன்னியில ஒரு பாரிய இராணுவ நடவடிக்கை ஒன்று அரசாங்கம் மேற்கொண்டது சந்திரிகா அம்மையார் காலத்தில். அது வந்து ஜெயசுகு சமையலையும் டோசர் போட்டு புல்டோசர் கொண்டு இடித்து கொண்டது தள்ளி இருக்கிறார்கள். இது நாங்கள்
சிங்கம் காங்கேயம் அளவெட்டி யாழ்.
நினைவுக்கல். இது வந்து சண்டையில வித்துடல் வீரச்சாவடைந்த மாவீரர்களோட வித்துடல் எடுக்கிறார்களுக்கு தான் இப்படி கட்டு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் vannivilangulam பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு maaveerar கல்லறைகள் உடைக்கப்பட்டு அந்த சிதைவுகளை கிரவல் மண் என கூறி அந்த பகுதியில் இருக்கும் ஒரு கிரவல் பாதையில் கொட்டப்பட்ட போது அங்கு மாவீர வேங்கைகளினுடைய தலைமயிர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலும்புகள், வரி உடைகள் என்பன பாதையில் சிந்தி கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி உற்ற மக்கள் அங்கு என்ன செய்தார்கள் என்பது தொடர்பான ஒரு காணொலியை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க இப்படியே போகிறோம். vannivilangulam பகுதிக்கு வந்துட்டோம். பக்கத்தில் maaveerar thuyilumillam. நல்ல ஒரு பெரிய ஒரு thuyilumillam தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முகப்புக்கு வந்துட்டேன். எல்லா துயிலும் இல்லங்களையும் இந்த வாரான ஒரு முகப்பு ஒன்று இருக்கும். ஸோ அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விஷயம் இந்த vannivilangulam maaveerar துயிலும் இல்லத்தில். இப்போ நான் செருப்பும் போட்டு வரல, சரியான முள் இந்த இடத்துல. இந்த இடம் நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிரவல் மேடாக காணப்படுது. ஸோ இது அப்படி கிடையாது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் maaveerar துயிலும் இல்லங்கள் இருந்த ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த இடத்துல இராணுவம் நிலை கொண்டிருந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற கிரவல் எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோடுக்கு கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்க. அப்படி கொட்டும் போது ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குது. என்னென்னு கேட்டால், இதில் இருந்த ஒரு பெண் போராளி ஒருவரினுடைய தலைமயிர் அந்த ரோடில் கிடந்திருக்கிறத பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உடனே போய் சபையில் அறிவித்ததுக்கு பிறகு அந்த கிரவலை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கவலையான ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது.
அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்கள், எல்லாம் இது maaveerar thuyilum இந்த இடத்துல 2500க்கும் மேற்பட்ட maaveerar இந்த வித்துடல்கள் இருந்த இந்த இடம் தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவல் மேடாக காணப்படுது. ஸோ ஒரு ஈவிரக்கமற்ற செயலாக செய்திருக்கிறாங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இது தொடர்பான ஒரு விஷயத்தை நிச்சயமாக பதிவிட தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் முன்னுக்கு பார்க்கலாம் எப்படி ஒரு கவலையான ஒரு விஷயத்தில் காணப்படுதுங்கிறத. vannivilangulam maaveerar துயிலும் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கும் இந்த சோகமான விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி காணப்படுதுண்டு. இந்த இடத்துல ஒரு பெரிய கட்டு கிணறு இருந்திருக்குது. ஸோ army இந்த இடத்துல நிலை கொண்டிருந்த காலத்தில் என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால், இதிலிருந்த எல்லா maaveerar இந்த கல்லறைகள் எல்லாமே உடைக்கப்பட்டு எல்லாமே கிணற்றுக்குள்ளே போட்டு மூடி இருக்கிறாங்க.
vannivilangulam maaveerar thuyilumillam உண்மையிலே 2025ஆம் ஆண்டு tamil தேசிய maaveerar எழுச்சி நாளை கொண்டாடுவதற்காக சகல விதத்திலும் maaveerar thuyilumillam தன்னை தயார்படுத்தி கொண்டுள்ளது.
ஸோ இந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கே எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கவலையான விஷயம்.
பெற்றோரும் உறுத்துறையோரும் tamil மக்களும் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே வந்தால் எங்களுக்கு மிகவும் கவலையான விஷயம், இந்த கிடங்கு வித்துடல் தாட்ட இடம், அந்த பிள்ளைகள் தாட்ட இடம், அந்த இடத்தை தோண்டி கருப்பி உளமன்ற ஒரு இடத்துல கொண்டு போய் ரோட்டுக்கு போட்டார்கள் இராணுவத்தினர். ரோட்டில் போடும் பொழுது சீருடைகள் அவருடைய தலைமுடிகள் எல்லாம் வந்து துணுக்காய் மகந்தகளுக்கு பிரதேச செயலகங்களே நாங்கள் அது தொடர்பாக பிரச்சனைப்பட்டு தான் அதை நிறுத்தினார்கள். உண்மையிலே இங்கே வரும்பொழுது ஒவ்வொரு பெற்றோரும் கண்ணீர் வடித்துக் கொண்டு செல்வார்கள் என்றால் அந்த பிள்ளையை விதைச்சிருக்கிற இடத்துல சப்பாத்துக்காக நடக்கிறதை பொறுத்து கொள்ள முடியாத தாய்மார் பெற்றோர் இப்படி கிணறு இறந்ததை கண்டு ஒவ்வொரு நாளும் இங்கே வரும்பொழுது அழுவார்கள். இந்த கிணத்துக்குள்ளே உண்மையிலே நிறைய கல்லறைகளை போட்டுக்கிறார்கள். நாங்கள் இந்த கிணத்தை தோண்டினோம், தண்ணி வரும் என்று கல்லறைகள் வந்த அப்பொழுது எங்களை போலீசார் கூப்பிட்டு என்னையும் செயலாளர்களையும் அழைத்தார்கள். அழைத்து இதற்குரிய விளக்கத்தை சொல்ல சொன்னார். நான் சொன்னோம், தண்ணிக்காக தோண்டினோம், கல்லறை வருது, விட்டுட்டோம், இவ்வளவுதான் விளக்கம். உண்மையிலே நாங்கள் இந்த துயிலுமில்ல தங்களோட பிள்ளைகளை விதைத்த இடத்துல மக்கள் வந்து கூடுவதற்காக நிறைய கட்டிடங்களை வச்சிருந்தோம். தற்காலிக கட்டிடங்கள் தகரத்தில் போட்டு சீரில் போட்டு வச்சிருந்தோம். அனைத்தையும் இராணுவம் இல்லாமல் செய்து விட்டது. இப்பொழுது இந்த மக்கள் வந்து எங்க நிற்கிறது? அதெல்லாம் ஒரு தற்காலிக கொட்டையை நாங்கள் அதில் போட்டோம். அதுக்கு கூட இன்றைக்கு பிரதேச கடிதம் போட்டு பிரதேச எங்கிட்ட வந்தது. வந்தவர்களுக்கு நாங்கள் விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். அது இப்போ தொடரும் தான் நாங்கள் நினைக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் அதில் நாங்கள் எந்த விதமான நிரந்தர கட்டடமோ இல்லை எங்களுக்கான வீடோ கட்ட இல்லை. இங்கே வர மாவீரர்களின் பெற்றோர் இதை இருக்கிறதா தான் கட்டியிருக்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு வளம் குறைந்த பொழுதும் சில விடயங்களில் எங்களுக்கு தெரிந்தவர்கள் இந்த மரங்கள் கொடுப்பது 2000 தென்னம் பிள்ளைகள் வருடா வருடம் எங்களுக்கு புலம்பெயர் தேசத்தில் இருந்த உறவு தான் அதுக்குரிய நிதியை.
ஓரளவு பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிற வேங்கை திருமகள் கலாநிதி அந்த மாதிரியான ஒரு பேர் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்ததில் பார்த்தோம்னா வீர வேங்கை, வேங்கை ஆதித்தன் நிற்சிங்கம் காங்கேயன் அளவெட்டி யாழ்ப்பாணம். அது கடவுளே. இப்படி எங்கால பார்த்தோம்னு சொன்னால் வீரவேங்கை தே அங்கால எழுத்து தெரியலை, மாணிக்கம் சர கற்றுப்புலம் இடமெல்லாம் யாழ்ப்பாணம் தான் வந்து போட போட கிடக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரவேங்கை லெப் அக்கினிபாலன் புவிராஜசிங்கம் ஜெகதீஸ்வரன் மார்க்கட் வீதி கோட்டக்கல்லாறு மட்டக்களப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரவேங்கை tamil தேசிய பைந்தமிழ் சங்கரப்பிள்ளை சுகுணேஷ் கரவெட்டி மேற்கு நெல்லியடி யாழ்ப்பாணம் யோகபுரம் மல்லாவி. அதே போல் அடுத்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரவேங்கை மேஜர் கலியுகன் வேலாயுதம் அண்ணாதுரை கனகராயன் குளம் வவுனியா வீரச்சாவு. காலமும் போட்டு கிடக்கு. 16ஆம் தேதி 2ஆம் மாதம் 1998 அவர்களுடைய இலக்கமும் போடப்பட்டிருக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் வீரவேங்கை இளமாற நேசன் மாணிக்கம் கணேசபுரம் kilinochchi, கணேசபுரம் kilinochchi 31/9/1997. அடுத்து வீரவேங்கை வீரவேங்கை நிலா வாசுகி அம்பாள்புரமா வவுனிக்குளம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா வீரவேங்கை தியாகசீலம் பெரியமடு பகுதி வீரச்சாவு 1997 8ஆம் மாதம் 1ஆம் தேதி. வீரவேங்கை கேப்டன் வேந்தன் தேவதாஸ் ரமேஷ்குமார் இலக்கம் 5-3 வெள்ளாந்தெரு யாழ்ப்பாணம் வடகாடு மல்லாவி வீரச்சாவு 19/8/1900. என்னுடைய பர்த்டேயும் 19/8 தான். கடவுளே. இந்த இடத்துல வீரவேங்கை விடுதலை தம்பிராஜா.
விக்னேஸ்வரா 3ஆம் யூனிட் பாலிநகர் வீரச்சாவு 14/6/1997. வீரவேங்கை சூரியகுமார் இலங்கைநாதன் சத்தியசீலன் கோண்டாவில் கிழக்கு யாழ்ப்பாணம் வீரச்சாவு 30/9/1997. பயங்கரமான சண்டை ஒன்று நடந்திருக்கும் போல அந்த காலப்பகுதியில். வீரவேங்கை கேப்டன் மகேசன் சிவலிங்கம் சிவனகுலன் சிவபுரம் முல்லைத்தீவா வீரச்சாவு 2001 4ஆம் மாதம் 25. அடுத்து வீரவேங்கை மேஜர் வசி நவரத்தினம் சிவகுமார் ஊர்காவற்துறை யாழ்ப்பாணம் வீரச்சாவு 28/3/1997. அதில் ஏதோ இந்த பேர் வந்து குறிப்பிட்டு அழிக்கப்பட்டிருக்குது, ஏன்னு தெரியலை. வீரவேங்கை கொக்குவில் மேற்கு யாழ்ப்பாணம் வீரச்சாவு 8/11/96. இந்த மாதிரியான சில எச்சங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்து ஒரு இருக்குது. வீரவேங்கை கேப்டன் முத்தமிழன் பெருமாள் கிருஷ்ணராஜா அம்பாள்புரம் 4ஆம் கட்டை வன்னிக்குளம் வவுனிக்குளம் வீரச்சாவு டேட்டும் போட்டிருக்கிறாங்க 16/12/2000 ஆண்டு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
Vannivilangulam maaveerar thuyilum இல்லத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்து இந்த சிதைவுகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. சொல்லுங்க ஐயா, இந்த இடத்தை எப்போ எத்தனையாம் ஆண்டு இது உங்களுக்கு மீண்டும் கையளிக்கப்பட்டது?
2016ஆம் ஆண்டு என்ன 2016ஆம் ஆண்டு இராணுவம் கையளிக்கப்பட்டது, இராணுவத்தால் கையளிக்கப்பட்டது. அன்றையிலேருந்து நாங்கள் இந்த துயிலும் இல்லத்தில் நினைவேந்தலை செய்து வருகிறோம். ஏதோ ஒரு காலத்துக்கு காலம் ஒரு இடையூறுகள் மாதிரி இருந்தது. அதையும் தாண்டி நாங்கள் இந்த maaveerar நினைவு நிகழ்வை சிறப்பாக செய்து வருகிறோம். எங்களால் இயன்ற லெவலில் சிறப்பாக செய்து வருகிறோம். அதே போன்று இந்த வருடமும் இப்பொழுது வேலை சிறப்பாக நடைபெற்று 27ஆம் தேதி நிகழ்வுக்கு தயாராகப்படுகிறது.
இப்போ இந்த maaveerar நிகழ்வுல யார் ஒழுங்குபடுத்துறா?
அது maaveerar செயற்பாட்டு குழு, பணிக்குழு என்ற ஒரு குழு இந்த துயிலும் இல்லத்திலே கட்டமைப்பிருக்கிறது.
பணிக்கு. அப்ப அதுல யார் யார் இருக்கிறா?
அதில் செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள் என்று இருக்கிறது.
அதாவது maaveerar குடும்பங்கள் மட்டும்தானா, இல்லாட்டி வேற யாராச்சும் கட்சிகள் இணைஞ்சிருக்கிறாங்களா?
பெற்றார் ஒரு இல்லை இல்லை கட்சிகள் எதுவும் இல்லை.
இல்லை, எதுவும் இல்லை. புலம்பெயர் உறவுகள ஒத்துழைப்புகள் ஏதாவது எல்லாமே இருக்குது.
ஓ இருக்குது.
இப்போ இந்த இடத்துல பாரிய சிதைவுகளை பார்க்கக்கூடியதா இருக்கு. இதுல என்ன நடந்தது இந்த இடத்துல?
இது நாங்கள் மீள இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு இந்த maaveerar thuyilumillam சென்ற பிற்பாடு இது இராணுவத்தால்
இதை பற்றி ஒரு சொல்லுங்க எங்களுக்கு. ம்
அதாவது கனரக வாகனங்களால்
ம்
கனரக வாகனங்களை இட்டு எமது வீரர்களை விதைத்த இடங்களிலே தோண்டப்பட்டது.
ஆ ஆ இதெல்லாம் தோண்டப்பட்ட இடம் என்ன?
தோண்டப்பட்ட இடம் தோண்டி இதெல்லாம் எங்களோட வீரர்களை விதைத்த இடங்கள், விதைத்த இடங்கள்.
அடடா. ஆ ஆ
இந்த மண்ணை அப்படியே தோண்டி கொண்டு போய் இந்த வீதிகளுக்கு நம்ம குண்டும் குழியுமா இருக்கிற இடத்த போட்ட வேற எல்லாரும் இருக்காங்க. அந்த இதில் இருக்கிற அந்த ஜூனியவங்களோட உடுப்புகள், இந்த பிள்ளைகள் தலைமையர் எல்லாம் ரோட்டில் கிடந்த இதை கூட நாங்கள் கண்டிருக்கிறோம்.
அடடா. ஆ இது எத்தனை ஆண்டு நடந்தது?
இது மக்கள் மீளக்கூடிய வந்த கையோடு 2011 2011 2000 இல்லை 2009 போயிட்டோம்.
11. ஆ
10ம் 11 தான் இது நடந்தது.
ம்
2011ஆம் ஆண்டு இதெல்லாம் கிண்டி வீதிகளுக்கு குண்டும் குழி மேல வீதிகளுக்கு இராணுவத்தால் போடப்பட்டது.
ம்
உண்மையாக இந்த இதை கூட எங்களால் நிவர்த்தி செய்யலாம் இருக்கு. ஒரு நிகழ்வு செய்யறேன்டா இவ்விடமெல்லாம் விளக்கேற்ற வேண்டிய இடம்.
ஆ இதுகள்
இவ்விடத்தை உண்மையாக எங்களால் இப்போ எங்களோட வளத்தை பயன்படுத்தி இதை நாங்கள் நிவர்த்தி செய்கிறன்றது இதுக்கு ஒரு பாரிய நிதி வேணும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு இவ்வளோ கிடங்கு இங்கே தண்ணி நிற்குது.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஆழத்துக்கு கிண்டி இருக்கு,
ம் இதில் என்ன?
கிண்டி இருக்கு. அப்போ இதை உண்மையாக இதை ஒரு யாராவது ஒரு பொறுப்படுத்தி இதை ஒரு கஷ்டம் மற்ற துயிலும் இல்லங்களும் ஒப்படைக்க எங்களோட thuyilumillam மிக மிக மோசமாக இருக்கிறது.
ம் ம்
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த சிதைவுகள் எல்லாம் ஒரு இடத்தை எடுத்து ஆவணப்படுத்தி அந்த அதைகளுக்கு இந்த கிடங்குகளை நிரவி அதைகளுக்கு ஒரு ஏதாவது யாராவது ஒரு ஏற்பாடு செய்திருந்தால் மிக மிகச்சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ஓகே. இப்போ நீங்கள் maaveerar thuyilumillatத்தில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கும் போது போலீசாரோ அல்லது இராணுவத்தினரால் ஏதாச்சும் கெடுபிடிகள் ஏதாச்சும் பிரச்சனைகள் முன் கொடுக்குறீங்களா?
இல்லை, இந்த முறை நாங்கள் ஒரு என்னென்னா வளமையாக நாங்கள் ஒரு தற்காலிக கொட்டிலாம் அமைச்சு நாங்கள் நிகழ்வாக செய்கிறோம். இந்த முறை ஒரு அதில் ஒரு வித்தியாசமாக நாங்கள் ஒரு 20 அடி கொட்டில் ஒன்று போட்டோம். ஏன்னா உங்களுக்கு நவம்பர் 2 தெரியும், மழை காலம், வார பேரன் பெற்றார் சின்ன பிள்ளைகளோட வருவினம் மே நனைகிற ரெண்டு நனையினம்.
மழை காலமா?
அதுக்காண்டி நாங்களும் ஒரு தற்காலிக ஏற்பாடாக ஒரு 20 அடியில் ஒரு சீட் கொட்டில் ஒன்று போட்டுனாங்க.
ம் ம்
அதை தடுக்கிறதுக்கான பிரயத்தனங்கள் இராணுவத்தாலும் போலீசாராலும் மேற்கொள்ளப்பட்டது.
அடடா.
அப்போ அதற்கு நாங்கள் அதுக்குரிய பதிலை நாங்கள் வழங்கி நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
இது இந்த maaveerar thuyilum இல்லத்தினுடைய மாவீரர்களை விதைக்கப்பட்ட இடத்திலே நடப்பட்ட கல்லறைகள். இது ஏற்கனவே இருந்த ஒரு கிணறு. இந்த கிணற்றுக்குள் இருக்கின்ற அனைத்து கல்லறைகளையும் டோசர் போட்டு புல்டோசர் கொண்டு இடித்து கொண்டது தள்ளி இருக்கிறார்கள். இது நாங்கள் தோண்டி நாங்கள் தண்ணிக்கு நீருக்காக தோண்டுகின்ற பொழுது இவ்வளவு கல்லறையும் வந்தது. அப்ப இவ்வளவு இன்னும் கிடக்குது. இதை கிண்ட கிண்ட இன்னும் இல்லை, உடல் உடல் வேற இல்லை, மேலால அடிச்சு கொண்டாந்து அப்படியே தள்ளி இருக்குது கல்லறைகள்.
இல்லை, அப்படி இருக்கு. மேலால் அடிச்சு கொண்டு வந்து போட்ட கல்லறைகளை
இதெல்லாம் இப்போ கிணத்துல நீங்கள் தான்
நாங்கள் எடுத்து போட்டது.
ஒரு
இந்த கொஞ்சம் வாங்க, எப்படி போ,
இந்த இடத்துல எல்லாம் எங்களோட வீரர்களை விதைக்கப்பட்ட இடம். இந்த இது
நான் செருப்பை விட்டுட்டு தான்
இது இந்த இடத்துல நூற்றுக்கணக்கான மாவீரர்களை வித்துடல்களை அந்த புனித புதையிலே புதைகுழியிலே விதைக்கப்பட்ட இடம். இந்த இடத்துல கூட அதை கூட ஈவிரக்கம் இல்லாத இந்த இராணுவத்தினர் இதை கிண்டி எடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த ஆழத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், மாறி கடும் மாறி என்றால் கிட்டத்தட்ட 5 அடி 6 அடிக்கு மேல தண்ணி நிற்கும். அந்த
இதுல நீங்க ஆரம்பத்துல வரும்போது அவங்களுடைய உடல் சிதைவுகள்
ஓ கிடந்தது. இப்பயும் நாங்கள் இந்த இதுல பெரிய பண்டு ஒன்று இருக்கு.
அந்த பண்டொன்றுக்கு
இந்த பண்டை அடித்தால் நிச்சயமாக உடல் சிதைவுகள் வரும்.
வரும்.
அப்ப உண்மையா நாங்கள் இந்த துயிலும் இல்லத்தை அறிக்கை, எங்களுக்கு இருக்கிற பாரிய சவால் இந்த துயிலும் இல்லத்தை அறிக்கப்படுத்த இல்லாம கிடக்கு. ரெண்டா முன்பக்கம் வேலி அடைச்சிட்டோம். வெஞ்சால ஒரு வேலியை போடுறோம்னா எங்களுக்கு இந்த கிடங்கு இருக்கிறனால வேலி அமைக்க இல்லாம கிடக்குது. அப்ப இந்த இதுக்கு ஒரு ஏதாவது யாராவது ஒழுங்கு கொண்டு செய்திருந்தா நாங்கள் சுத்தி அரைக்கி ஆக்கிடுவோம்.
இந்த பகுதி இதோட பிடிச்சுதான் முழுமையா வித்துடல் இருந்த இடம் இதுதான். அந்த பகுதி அந்த ரோட்டுக்கு அங்கால இல்லை, இதுக்கு தான் முழுக்க இருந்தது. அனைத்தையும் இராணுவம் முடிச்சு எல்லாம் இதாண்டு எல்லாம் உண்டாக்கி உண்மையாக ஒரு இறந்தவர்களை கூட அவர்கள் விட்டு வைக்கல.
மேல பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் உறவுகளாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கட இங்கே இருக்கிற தளத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, இதை உண்மையாக உதவி செய்து இதை இந்த இதுக்கு ஒரு இது ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி தான் உண்மையாக அது பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த இதை மூடு ஓடும் கொண்டு வரும்
ஏன்னா உண்மையாக அந்த ஒரு புனிதமான போராட்டத்தில் விதைக்கப்பட்ட வீரச்சாவடைந்த வீரர்களை ஒரு புதைக்கப்பட்ட இடம்.
இடம்
அந்த இடத்த கூட இன்றைக்கு நிம்மதியாக இதில் நின்று நாங்கள் விளக்கேற்ற இல்லாத ஒரு நிலை.
விட்டு வைக்க
இப்போ இதில் விதைக்க உண்மையாக இதில் ஒரு நாங்கள் இதெல்லாம் லெவலாக இருந்தால் நாங்கள் இதுலேயும் விளக்கேற்றுவோம்.
முளைக்கிடலாம். இந்த சோடி சென்டரில் போடலாம்.
இந்த சோடனையை கூட நாங்கள் இப்போ இதை விட்டுத்தான் நாங்கள் சோடிக்க வேண்டிய நிலைமை இருக்குது.
இங்கே கொண்டு வந்து கொண்டு தான் சோடிக்க வேண்டியது. ஏண்டா இப்போ மழை பெய்து வேண்டா இவ்வளோ தண்ணி நிற்கும். இதுக்கெல்லாம் நாங்கள் வேற இயலாது
இதால் தண்ணி நின்று அங்கால தண்ணி வரும்.
வரும்
அந்த நாங்கள் சோடிக்கிற பக்கம் இந்த தண்ணி எப்படி அங்கால வந்து கொண்டிருக்கும்.
வழங்குவார். ஆனால் செயலாளர் சொன்ன மாதிரி மிக பாரிய எங்களுக்கு பிரச்சனை வித்துடல் இருந்த இடத்த மூடி இந்த லெவலுக்கு நாங்கள் கொண்டு வரணும்.
வித்துடல்கள் புதைக்கப்பட்டிருந்த இந்த மண்
இது எங்களால் செய்யக்கூடிய காரியம் இல்லை. அதாவது பெருந்தொகையான நன்கொடையாளர்கள் தந்தாலே தவிர இந்த மகந்த கிழக்கில் இருக்கிற ஒருவராலும் செய்யக்கூடிய ஒரு பெரிய கடை இல்லை.
எங்கெங்கேயோ இருந்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறவங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்துடல்கள் இருந்த இடம்.
மகந்த கிழக்குல ஒரு பெரிய கடை இல்லை, ஒரு தொழிற்சாலை இல்லை, ஒரு பெரிய ஜமீன்தார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 100 ஏக்கர் 50 ஏக்கர் செய்யல காணிக்காரா இல்லை.
இந்த இடத்துல முழுமை எல்லாமே தோண்டி எடுக்கப்பட்டிருக்குது.
தனியாக 3 ஏக்கர் 2 ஏக்கர் அங்கங்க வட்டி மாணவர் செய்கிறார்கள்லாம் இதுக்குள்ள கூட இருக்கணும்.
இங்கே இருக்க மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு கவலை என்னன்னு கேட்டால், பொருளாதார வசதி இல்லாதனால இந்த maaveerar துயிலும் இல்லத்தில் சரியான முறையில் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் முடியாமல் இருக்கிறதா
100% விவசாயத்தை நம்பியே இருக்கணும். வேற தொழிலை தற்காலிகமாக செய்து கொண்டு வரணும். அதனுடைய எங்களால் அதை செய்ய முடியும். மேலே ஏனைய துயிலும் இல்லங்களை பார்க்கல இந்த
சிதை
சொல்லியிருக்கிறாங்க.
சிதைவுகள் எல்லாத்தையும் ஒன்றாக போட்டு குவித்து அதிலே ஆவணப்படுத்தி உண்மையில நாங்கள் ஒரு கட்டடமாக கட்டி அதுக்குள்ள இதை போட்டு அப்படியே நீட்டாக அடுக்கி முழு பேட்டையும் உண்டா எடுக்கணும்னு ஆசை.
இது ஒரு கவலையான ஒரு விஷயம். அந்த ஐயா சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மண்ணை ஒரு முறை நீங்கள் பார்க்கலாம்.
ஆனால் எங்களால் செய்ய முடியாத ஒரு கல்லறையை நாங்கள் தூக்குறாண்டா இதை தூக்க 5 பேர் வேணும்.
உறவுகள் இதுக்குள்ள தேடி வாரம் ஏதாவது
அதனுடைய எங்களால் அதை செய்ய முடியாம இருக்கு. நன்கொடை
இந்த துயிலுமில்லத்துல எத்தனை வித்துல
கிட்டத்தட்ட 2000, சரியான தகவல் இல்லை, 2800, அதாவது வித்துடல்களும் நினைவு கல்களும் தியாகசீலமும் சேர்த்து 2800 பேர்ட்ட நினைவு இதுகள் இங்கே இருந்தது. இன்றைக்கும் அதில்
அவரோட பெயர் பட்டியல்களை நீங்கள் காட்சிப்படுத்துறதா?
இல்லை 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 அதுங்கிட்ட இல்லை, நாங்கள் இயக்கம் இல்லை தானே, அது இயக்கம் செய்யலாம் அது வச்சிருந்தது. இது நாங்கள் பொதுமக்கள் பெற்றோர் உறவுகள் சேர்ந்து தான் செய்கிறோம்.
இன்னும் இந்த உடைகள் தான் கிடக்கு.
அப்போ அதுங்கிட்ட இல்லை. அப்படி யாராவது வந்து தங்கட தங்கட பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அடித்து நாங்கள் செய்யலாம். உண்மையாக சந்தோஷமா இருக்கும். பேரை மட்டும் போட்டு உண்மையிலே அது ஒரு எழுச்சியாகவும் இருக்கும்.
இந்த துயிலுமில்லத்துக்கு எந்தெந்த பகுதியிலிருந்து மாவீரர்களோட
எல்லா பிரதேசம் எல்லா
துணுக்காய், மகந்த விளக்கு, மகங்குளம், மற்றது முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டு சுட்டான், கனகராயங்குளம் போன்ற இடங்கள்ல இருந்து வருகிறோம்.
மற்றது மருதம்பாறை
உண்மையிலே இதுக்குள்ள கிட்டத்தட்ட 30 வீதமான வித்துடல்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தது. 30 வீதமான வித்துடல்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த வித்துடல். அவர்களை நாங்கள் அழைத்து வரதெல்லாம் பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு. இந்த வருஷம் கூட எங்களுக்கு நாங்கள் அவர்களை கண்டுபிடிக்கிற முதல் பிரச்சனை கிழக்கு மாகாணத்தில். மற்ற அவர்களை ஏற்றி கொண்டு வர குண வசதிகள் இல்லாமல் இருந்தது. வார வார இடங்கள்ல உண்மையிலேயே பெற்றோர் இந்த இடத்துக்கு வந்து அவரை அஞ்சலி செய்யல அவட மேல மாறும். அதை நாங்கள் நிச்சயமாக செய்யணும். அதுக்கு உண்மையிலேயே இந்த பணிக்குழுவுக்கு ஆறாவது உதவி செய்ய இருந்தால் பணிக்குழு செயலாளர், பொருளாளர், உப செயலாளர், உறுப்பினர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கணும். அந்த அவரோட தொடர்பு கொண்டு நாங்கள் வேணுமென்னா நம்பரை போட முடியும். அந்த நம்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டாம் செய்யலாம்.
இப்போ இதில் இருக்கிற இந்த நினைவுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1997ஆம் ஆண்டு, 98, 2000 இந்த காலப்பகுதியில் தான் அதிக அளவில் காணப்படுது. இது எங்கே நடந்த சண்டையின் போது?
ஜேசுகுரு சமரம், ஜேசுகுருன்னு ஒரு சமரம் உண்டு.
ஜேசி குரு சண்டை, ஜேசி குரு சண்டை எல்லாம் கூட சமரம் உண்டு நடந்தது.
ஜேசுகுரு சமருக்கு எதிர் சமரம் உண்டு. வன்னியில ஒரு பாரிய இராணுவ நடவடிக்கை கொண்டு அரசாங்கம் மேற்கொண்டது சந்திரிகா அம்மையார் காலத்துல. அது வந்து ஜேசுகுரு சமர், ஜேசுகுருன்னு எதிர் சமர் செய்ததில் கூடுதலான மாவீரர்களோட வித்துடல் இங்கே இருக்கு.
kilinochchi விடுபட்டது, விடுபட்டபடியாக நாங்கள் இங்கே திறக்கப்பட்டது.
kilinochchi maaveerar thuyilumillam விடுபட்டவனா இந்த thuyilumillam திறக்கப்பட்டது.
அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் அது பக்கத்தில் ஒரு பெரிய தூபியும் இருக்குது. தூபியா நினைவு கல்லா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல என்ன?
இது வந்து அந்த மாவீரர்களை வித்துடல் எடுத்த மாவீரர்களுடைய வித்துடலை கொண்டு வந்து புனித வித்துடலை இந்த maaveerar thuyilumillathuல விதைக்கிறாங்க.
ஆஹா
விதைச்சு போட்டு மேலே இப்படி ஒரு கல்லறையை நாங்கள் கட்டுறது.
ம்
இது கட்டி இருக்கும். இது ஏற்கனவே விதைக்கப்பட்ட கல்லறைக்கு மேலே கட்டப்பட்டது ஒரு நினைவு.
ஆ நினைவு.
மேலே போராட்டத்தில் சில வித்துடல்கள் எடுக்க முடியாமல் இருக்கின்றன, அவர்களுக்கு அமைக்கிறது நினைவு கட்டல்.
ஆ ஆ
அதுதான் அந்த அந்த நினைவுகள். அது இந்த அதில் அதுதான் நினைவு கற்கள்.
சரி. இது நினைவு கல்.
வித்துடல் எடுக்காமல் விடப்படுறது இல்ல கரும்புலிகள் தான் அந்த அப்படி நினைவு கல். இது வந்து சண்டையில வித்துடல் வீரச்சாவடைந்த மாவீரர்களோட வித்துடல் எடுக்கிறார்களுக்கு தான் இப்படி கட்டுறது.
இதுல வித்துடல் இருந்திருக்கும்.
ஓ, இருந்தது. இது விடத்தேன் இல்லை, அங்க இருந்தது. தள்ளி கொண்டாந்து இங்க விட்டுருக்கு.
நிச்சயமாக இன்று உலகில் பல்வேறு நாடுகளில் november27th தேதி maaveerar நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அந்த வேளையில் ஈழத்திலும் புலம்பெயர் உறவுகளின் ஒத்துழைப்புடன் பல்வேறு இடங்களில் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் பின்தங்கிய புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட vannivilangulam பகுதியில் உள்ள maaveerar துயிலும் இல்லங்களில் எங்கும் காணாத வகையில் மூடியுடன் காணப்படக்கூடிய முழுமையான கல்லறைகள் இன்னும் அழியாத சின்னமாக உள்ளன. இதனை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் தமிழர்களான எம் அனைவரதும் கடமையாகும். ஆனால் தற்போது vannivilangulam பகுதியில் உள்ள maaveerar thuyilumillam பொருளாதார அரசியல் சிக்கல்களுக்கு எதிர்கொண்டு வருகிறது. மாவீரர்களின் பெற்றோர்களும் உறவினர்களும் இதனை ஆவணப்படுத்துவதற்கும் அறிக்கை சமர்ப்பிப்பதிலும் பெரும் சிக்கல்களை சந்தித்து வருகின்றார்கள். இத்தகைய நினைவுகளை தாங்கியுள்ள இந்த துயிலும் இல்லத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் புலம்பெயர் உறவுகளின் ஆதரவை எதிர்பார்க்கின்றார்கள். காணொலியை பார்ப்பவர்கள் இதனை பகிர்ந்து எதிர்காலத்தில் தேவையான வசதிகளை கிடைக்க உதவுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.